ஹாய், இப்போ நம்ம கீரை கூட்டு செய்ய போகிறோம். 1/4 கப் துவரம் பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது மூணுத்தையும் ஒன்றா 1 ஹவர் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இப்போ அந்த ஊற வச்ச 3 பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சுருக்கேன். அது கூட ஒரு 3 பல் பூண்டு, மஞ்சத்தூள். இப்போ இந்த பருப்பை வந்து ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். பருப்பு எப்பயுமே ப்ரெஷர் குக் பண்ணுறப்போ இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் குக்கரை இப்படி லிட்டை மூடி விசில் போட்டிங்கன்னா பருப்பு ரொம்ப சீக்கிரமாகவும் வெந்துடும். அதே சமயம் ரொம்ப பொங்கி கீழே வழியாமல் கரெக்டாக வேகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு வெசலில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், காஞ்ச மிளகாய் 1, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6-7 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்குன அப்புறம் சின்னதாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம், பச்சை மிளகாய் 1, உப்பு. நான் இப்போ ஒரு கட்டு சிறுகீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். இப்போ நம்ம இந்த கீரையை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்திருக்கு. இது கூட இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த வேக வச்ச பருப்பை கீரையோடு சேர்த்துக்கலாம். பருப்பும் கீரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thank you.